Hi friends, welcome back to Tamil Dhamaka.
நான் ஆ நானும் ஷினோலும் ஒரே மாதிரி இருக்குமான்னு யாராவது பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
Welcome to.
ஷினோல் சித்தி மாதிரியா இருக்க நீ?
இல்ல,
இல்லையா ஷினோல், நீ யாரை மாதிரி இருக்க?
பெரியப்பா மாதிரி, பெரியம்மா மாதிரி, பெரியம்மா மாதிரி.
பெரிய உனக்கு அப்படி பார்த்தா தெரியுதாடா பெரியம்மா மாதிரி இருக்கலாம். நீ ஷினோல் வந்து என்ன மாதிரி தான் இருக்கான்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அப்படிதானே ஷினோல்?
ம் தெரியல.
ஆ இல்லையோ? ம் நீ ஃபேஸை காமி. ஆ நல்லா பார்த்துக்கோங்க, யார் ஷினோல் என்ன மாதிரி இருக்காளான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஆ
நானும் ஷிஜுவும் சேம்.
ஆ ஷிஜோ ஹேடனும் சேமாக இருக்காங்க, நானும் ஷினோலும் சேமாக இருக்கோம். அடுத்தானே ஷினோல்?
ம்
எங்களோட ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இப்போ வந்து வந்து எல்லோரும் சேர்ந்து கார்ட்ஸ் விளாண்டுட்டு இருக்கோம். பாப்பா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கா.
பல்லே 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 பல்லே
ஸோ நம்ம கார்ட்ஸ் விளாண்டுட்டு அப்படியே இன்னைக்குள்ள ரொட்டீன் வந்து எப்படி போக போகுதுன்னு பார்க்க போகிறோம். வெளியே கொஞ்சம் வெயிலாக இருக்கனால பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே பத்திரமா உட்கார வச்சு எங்கேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பல்லே.
அப்படி தானே?
ம் இப்படி
ம்
அப்படியா?
வச்சுட்டு இப்படி எடுத்தா ஈஸியா இருக்கும்.
அப்போ நீ எடுக்க வேண்டியதானே?
அதானே.
பேச்சு மட்டும் இருக்க மாட்டேங்கி.
ஆ.
கார்டு நான் போடல, இதை எடுக்கிறது நான் எடுத்து வைக்கிறேன், எல்லாமே நான் செய்யறேன்.
நீ எடுத்து வைக்கிறது நீ ஆ.
பார்த்துக்கோ, ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆ. செய்ய மாட்டேங்குது. சோம்பேறிங்க ஸ்னேகா. அங்க பாரு ஒண்ணு படுத்து கிடந்து விளையாடிட்டு இருக்கு பாரு. ம்.
விளையாடுறது இது பண்றதுக்கு சரி டிவி பார்க்காம என்கேஜ் பண்ணலான்னு வந்து வந்து விளையாட வந்தா நான் மட்டும் தான் அந்த மாதிரி ஆக்டிவா உட்காந்துருக்கேன்.
ம். பாரு, இந்த மாதிரி படுத்து கிடக்கிறவங்களாம் விளையாட்டுல சேர்க்காதுங்க.
அடுத்த தடவை சேர்க்க போறது இல்லை.
அதுதான். ஒன்னும் இல்லை சொல்லல, உன் பக்கத்துல ஒருத்தவங்க படுத்திருக்காங்க பாரு, அவங்கள சொல்றேன்.
நீ தான் போடணும் எனக்கு அடுத்தது. நான் தான் போட்டிருக்கேன்,
நீ விளையாடுவ, நீ விளையா
நான் தான் போட்டிருக்கேன். ஜே போட்டது ஸ்னேகா, ஸ்னேகா நான் தான் போட்டிருக்கேன், நீ தான்.
ஐயோ, நீ விளையாடுவ இவங்க கூட.
கிடைக்க கொஞ்ச நேரத்துல விளையாட சொல்லி கொடுத்தே எனக்கு டைம் எல்லாம் போயிருது. மிஸ் இப்பெல்லாம் என்ன பண்றீங்க? எங்க போக போறீங்க?
வெளியில போறேன் ஸ்னேகா. நான் எப்பவே போயிட்டு வந்துடணும்னு நினைச்சேன் தெரியுமா ஸ்னேகா. அஞ்சரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்ட்டு. வீட்டில் ஸ்நாக்ஸ் வேற இல்லை ஸ்னேகா.
எதா நான் பண்ணி கொடுக்கட்டா?
ஆ, அதை பண்ணு.
என்ன பண்ணி
என்ன பண்ணுவ?
ஏதாவது இருந்தால் தானே பண்ண முடியாதோ?
ம் ம் எல்லாம் காலி பண்ணி வச்சிருக்கோம் ஸ்னேகா.
ஆமாலா.
இன்னைக்கு தான் நம்ம ஸ்டாக் பண்ணணும், ஸ்டாக்கிங் டே. ஆனால் டீ போட்டு மட்டும் குடிச்சிருவோம்.
ம்
அது வேறு லேட் ஆயிரும். இப்போ போய் மணி பாரு, அஞ்சு ஆயிட்டு, அஞ்சு தாண்டிடுச்சு.
ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஃபைவ் போறீங்க?
ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. எங்களையா பாப்புக்கு ட்ரெஸ்ஸு ஸ்னேகா.
பாப்பு குட்டிக்கு ட்ரெஸ் வாங்க போகிறாங்க. பாப்பு குட்டிக்கு இருக்க ட்ரெஸ் எல்லாம் இங்கே உள்ள வெயில் நல்லா பரவாயில்ல, இருந்தாலுமே நாங்கள் வச்சுருக்க ட்ரெஸ்ஸு வந்து இங்கே சூட் ஆக மாட்டேங்குது. அந்த ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் வெயில் நல்லா குறைஞ்சிருக்கு, அப்படி தானே சுப்லா?
ஆமாம் ஸ்னேகா, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
வெளியே போய் நின்னா நல்லா காற்றடிக்குது, எல்லாம் பண்ணுது. பட் நமக்கு வெளியே போகணும்.
பால் கெட்டு போச்சுது,
டீ போட்டிங்களே மேடம்.
அதுதான் இது இப்போ கெட்டு போயிருக்கு ஸ்னேகா.
எப்படி கெட்டு போச்சு?
அதான் நான் யோசிக்கிறேன். காலையில வாங்கிட்டு வந்தோன்னே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டேன், இப்போ யூஸ் பண்ணுறேன்.
ம், உங்களுக்கு எப்படி தெரியும்? பாரு,
கெட்டுடுச்சு பார்த்தியா?
நிறைய தரமிஞ்சு போயிருக்குல்ல, டீ போட்டு கெட்டுடுச்சு.
ம் பால் அது குறைஞ்சிருக்கும். நான் வச்சுட்டு அப்படியே போயிட்டேன்ல, அப்பவே தெரிஞ்சிருக்கும் நம்ம.
ம் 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 ஆனால் டீ வாசம்லாம் வந்துச்சு எனக்கு, டீ பவுடர்லேருந்து. உனக்கு வந்துச்சுல?
வாசம்லாம் வரும். ஆமா வரும்டி, வாசம்லாம் வரும்டி.
ஆமாம்.
இந்த பா ஒன்று இது குடிக்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆனால் இது கெட்டு போனது.
ஆஹா.
பிள்ளைங்க வெளியே வந்து விளையாட வந்தாச்சு. ஷிஜானே எங்கடா?
பார்க்குக்கு போயிருக்கான்.
ம் உங்களுக்கு யாரும் விளையாட வரலையா?
என்னக்கா?
நிறைய பேர் உண்டு இங்கே விளையாட. மேபி இன்னைக்கு ஹாலிடே, இன்னைக்கு வந்து பக்ரீத்து. ஸோ பக்ரீத்னால எல்லோரும் எங்கேயும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ஹாலிடேலாம் இல்லாட்டினா எல்லோரும் ஈவினிங் கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க. பரவாயில்லாமல் நிறைய நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் வந்து படிக்க வருவாங்க. இன்றைக்கி யாருமே இல்லை தெருவில். இன்றைக்கி தான் பாப்பா முழிச்சிருக்கா, அதனால் அவளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவள் செம்ம ஹாப்பியாக பார்த்துட்ருக்கா. ஏன்னா அவள் மேக்ஸிமம் ஈவினிங் டைம் தூங்கிட்டு இருப்பா. அப்புறம் இருட்டின பின்பு நாங்கள் வரமாட்டோம், ஏன்னா கொசு கடிக்கும், ஏதாவது பூச்சி கடிக்கும் அப்படின்னு. அதனால் எப்போவாவது இப்படி முழிச்சிருந்தா கொஞ்ச நேரம் வந்து காமிச்சா நல்லா ஃப்ரெஷ் ஏரு, ஈவினிங் டைம் போல் வந்துட்டால் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாள். மணி இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கா, ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்துட்டு மேலே போயிடலாம். பப்பு
ஹேடனும் ஷினோலும் வந்து ஷார்ப்பாக ஈவினிங் வந்து போயிடுவாங்க கீழே. ஹேடனுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும் இந்த ஈவினிங்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான், எப்போ ஷினோல் ஸ்கூல்லேருந்து வருவா அப்படின்ட்டு. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கீழே அசம்பிள் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே கூடணும் இல்லாமலாம் அவங்களுக்கு போர் அடிச்சிடும். விளையாடாமல் வீட்டிலே இருந்தால் டிவி பார்த்துட்டே எவ்வளோ தான் இருந்தாலும் ஈவினிங் மட்டும் கொஞ்சம் நேரம் போயிட்டு வெளியே விளையாண்டுட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி நானும் கீழே போனாலும் என்கிட்ட காமிச்சிட்ருக்காங்க, சித்தி இது அப்படி அது அப்படி அப்படின்னு என்கிட்ட கதை சொல்லிகிட்ருக்காங்க. நாங்கள் மேலே வரவுமே கரண்ட் இல்லாமல் இருந்தது. ஸோ பிள்ளைங்கள்லாம் பாப்பா வச்சு விளையாண்டுட்ருக்காங்க. அவள் எல்லாரையும் பார்த்துட்டு யார்கிட்ட போவேன்னு தெரியாமல் அவளே கன்ஃபியூஸில் இருக்கா. ஸோ கரண்ட் இல்லாதனால எல்லோரும் இங்கே அசம்பிள் ஆகி சேர்ந்து பேசிட்டு விளையாண்டுட்ருக்கோம். கரண்ட் எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் மழை வர்ற மாதிரி வெளியே இருட்டிகிட்ருக்கு. மழையும் வரல, கரண்ட்டும் இல்லை.
அதான் பாட்டு ஒளியிலே தெரிவது
ஆ அதான் ஸ்னேகா, அதான் ஸ்னேகா.
அதானே சுப்லா, நீ மனம் தளராம சுப்லா டீ போடுறான்.
ம் எஸ். இதுக்கு டீ குடிச்சே தீருவோம். ஈவினிங் ஆனா டீ குடிக்கிறோம்.
ஆமாம், இந்த பக்கம் டீ, இந்த பக்கம் அந்த பால். அது எப்படி ஆனால் கெட்டு போச்சுன்னு எங்களுக்கு என்னமே டவுட்டாக தான் இருக்குது.
ம் தெரியல. அதான் இப்ப நல்லா குறைச்சி வச்சு நான் பாக்குறேன் ஸ்னேகா.
டீ டீ கொதிக்குது கொதிக்குது.
ஆமா ஆமா, இதுவும் நான் பார்த்து குறைச்சி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் வச்சுட்டு இப்போ நமக்கு ஸ்நாக்ஸும் வந்தாச்சு. கொஞ்சம் பிஸ்கெட்டு. இது என் பிள்ளைக்கு ஃபேவரட்டாக ஆகி போச்சு இந்த பிஸ்கெட்டு, மில்க் பிக்கிஸ். ஆ முறுக்கு.
கேக்கு சிப்ஸு இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்.
He's aiming at your heart. You're dead.
பாப்போ
He's aiming. He's aiming. In the pride of
நம்ம வந்து ஆல்ரெடி ஈவினிங் ரொட்டீன் வர பார்த்துருப்பீங்க. அப்புறம் கரண்ட் ரொம்ப நேரமாக இன்றைக்கி வரல, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. கரண்ட் வந்தோடனே எல்லோரும் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு பிள்ளைங்கள படிக்க கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு எப்போ வேணாலும் எக்ஸாம் வரும் நாங்கள் போனதுக்கப்புறம். அதனால டெய்லி எப்படி ஒரு one hour to one and half hours படிக்க வச்சுருவோம். நாங்கள் யாராவது பக்கத்தில் இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. அக்கா கிச்சன் வேலையை பார்ப்பா, பெருசாக அதில் நான் போய் ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஸோ நான் வந்து படிக்க வைப்பேன் டெய்லி பிள்ளைங்கள. இப்போ எல்லோரும் தீவிரமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேர், அங்கே ஷினோல், இங்கே ஹேடன், இங்கே ஷிஜோ, இங்கே எங்கள் பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் எங்களோட சீனரி போயிட்டு இருக்குது இப்போதைக்கு.
இந்த ஏன் நான் மிக்ஸ் பண்றேன்.
டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே மேடம் வந்திருக்காங்க.
இல்ல எனக்கு மதியம்குள்ள சோறு மீதி ஆயிட்டு இது இருந்தா வேஸ்டா போயிடும். இப்படி கொடுத்தோம்னா இல்ல ஐடன் வாங்கிக்குவான். ஆ, அவனுக்கு ஒரு பக்கத்துல வா, பக்கத்துல வா சீக்கிரம். வெண்டைக்காய் ஒண்ணு செய்யாது, மூளை வளரும் உனக்கு. அதனால வளராம.
மேக்ஸ் மேக்ஸ் மேக்ஸ்க்கு நல்லா வரும்.
ஆ
என்ன சோறு வாங்க, தயிர் வச்சு நல்லா இருக்கும். பெரியம்மா பாசமாக தராங்க பாரு.
ம் இது இது உண்டு, நம்ம பேச்ச கேட்கவே கேட்காது. இதுதான் நம்ம போறீங்க.
இப்போ ஒரு அபூர்வ எங்கள் அக்கா எம்புட்டு பாசமாக இருக்கு என் மேலே.
எனக்கு யாரும் வாங்கி தரலையே, உனக்கு யாரும் வாங்கி தந்தான்னு கேக்குறியா?
சின்ன சின்ன ஆசையின வச்சிங்க.
குட் நைட், பை.
பிள்ளைங்க எல்லாரையும் தூங்க போட்டாச்சு. நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. இவன் மட்டும் தூங்காமல் விளையாண்டுட்டு இருக்கா. அவங்க பெரியம்மா கூட விளையாண்டுட்டு இருக்கா. நாங்கள் எல்லாரும் முழிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களும் போய் தூங்க போயிடுவோம்.
ஆமா,
நாளைக்கு அடுத்த டேயை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்படி தான் எங்களோட டேஸ் வந்து பிஸியாக போயிட்டுருக்கு.
தூங்கிடலாம்ல, தூங்கலாம்ல,
ஒரு பிள்ளை இருந்தாலே நேரம் எப்படி போகும் தெரியாது. எங்கள் வீட்டில் இப்போ நாலு பேர் இருக்காங்களா, அதனால சும்மா பம்பரமாக நாங்கள் சுழண்டுட்டு இருக்கோம் எல்லாரும்.
தூங்கலாம்ல, தூங்கலாமா?
இப்படி தான் எங்களோட டேஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ உங்களை வந்து நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.
பாய் பாய்.